آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தங்களது மேலான ஜகாத், சதக்கா, ஃபித்ராக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை ஏழை எளிய மக்களின் இல்லங்களுக்கே நேரில் சென்று கொடுக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கீழ்கண்ட எண்களை தொடர்பு கொண்டால் நமது சங்கத்தின் நிர்வாகிகள் தங்களது இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقانه المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبمحمد رسولا وبالإسلام دينا. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான ஈருலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே நல்ல பல அமல்களுக்கு மத்தியிலே நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக தொடர் பயான் நிகழ்ச்சியினை நமது வலையொலி தளத்தில் தங்களை சந்திப்பதில் மட்டிலா மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய அல்லாஹ் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இந்த தொடர் பயான் நிகழ்ச்சி தொடர் 23 வந்தடைந்திருக்கிறது. இதற்கு மிக முக்கிய காரணம் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும், அதற்கு அடுத்தபடியாக எமது நிர்வாகிகளின் ஒத்துழைப்பும், அதனைத் தொடர்ந்து இந்த காணொலியை கண்டு அதன் மூலம் பயன்பெறுவதோடு போட்டியினை சிறப்பாகவும் செவ்வையாகவும் நடத்துவதற்கு மிகவும் ஒத்துழைப்பு தரக்கூடிய தாங்களும் என்பதனை இந்த நேரத்திலே பரிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அன்பிற்கினிய அல்லாஹ் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக ஃபித்ரா, ஃபிதியா, ஜக்காத், சதக்கா போன்றவற்றை ஏழை எளிய மக்களுக்கு உரிய நேரத்தில் உரிய தருணத்தில் கொடுத்து வருகின்றோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே உங்களுடைய பொருளாதாரத்தை விரைந்து முற்கூடி தந்து ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இன்றைய 23வது தொடரில் மறதியும் தவறளிப்பதும் அப்படின்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய படைப்பை பற்றி நம்ம நிறையா ஹதீஸ்களில் குர்ஆன் வசனங்கள்லாம் படிச்சிருக்கிறோம். அப்போது இந்த சம்பவத்தை பரவாயில்ல தெரிஞ்சிருப்போம். இருந்தாலும் இது ஒரு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் குறைவு என்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இங்கு சில சம்பவங்கள் நம்ம என்ன செய்ய போகிறோம், குறிப்பிட போகிறோம். இப்போ இன்னைக்கு நம்ம இந்த தலைப்பில் நம்ம என்ன சொன்னோம்? மறதியும் அதே சமயத்தில் தவறளிப்பதும், இந்த இரண்டுமே யாருடைய குணம் என்று சொன்னால் மனிதனினுடைய குணம் என்று நம்ம இந்த வார்த்தை சொல்லும் போது டக்குனு மனிதனின் இயல்பே, மனிதனின் குணமேன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நிலை நம்மள்ட்ட இருக்குது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்கள் நம்ம என்ன செய்ய சுட்டி காட்டுறான் அப்படிதான் மனிதனை. சரியா? மனிதன் வந்து மறதிக்குரியவனாக இருக்கிறான், தவறளிக்கிறவனாக இருக்கிறாங்கிறத அல்லாஹ் பல வசனங்கள்ல சுட்டி காட்டுறான். அந்த அடிப்படையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சம்பவம் அதை தான் நம்ம உணர்த்த போகுது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் படைச்சதுக்கு பிறகு அவங்கள முதுகு தண்டில் என்ன செய்றான், தடவுறான். அதன் மூலமாக அவருடைய அந்த முதுகு தண்டிலிருந்து பல பிச்சலங்கள் என்ன செய்றாங்க, வெளியாகிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சுப்ஹானஹு என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, எல்லா சந்ததியினரும் வெளிவந்ததுக்கு பிறகு அவர்களை என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, இரு கண்களுக்கு இடையில அல்லாஹ் தஆலா ஒரு ஒளியினால் ஆன ஒரு இதை என்ன செய்றான், அல்லாஹ் தஆலா உண்டாக்குறான். இப்போ எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இப்படி நிக்கிற இந்த சமயத்துல ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்க்குறாங்க. அப்போ அல்லாட்ட கேட்குறாங்க, அல்லாஹ் இதெல்லாம் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் உம்முடைய பிச்சலங்கள், சந்ததியினர் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்படி சொன்னதற்கு பிற்பாடு அந்த ஒளி போன்ற ஒரு கண்களுக்கு நடுவில் ஒளி போன்ற அந்த மக்கள்லாம் பார்த்த உடனே அதுல ஒருவரை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்க்குறாங்க. இப்படி பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், ஒரு பூரிப்பு சொல்றாங்க, ஒரு பூரிப்பு மாதிரி, இது யாரு அப்படின்னு அவங்க வித்தியாசமாக தென்படுறாங்க கண்ணில். அப்போ அப்படி தென்பட்டதுடைய விளைவாக அவன் என்ன பண்ணுறாங்கன்னா, இது யாரு அப்படின்னு பிரத்யேகமாக தனி நபர் காட்டுறாங்க. அப்படி காட்டின உடனே அப்படின்னு சொன்னால், இதுதான் வந்து உம்முடைய சந்ததியினரில் கடைசியாக ஒருத்தர் வர இருக்கிறார், அவர் தான் இந்த மனிதர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அது யார் அப்படின்னா, அவர் பேர் தாவூது, அவருடைய பெயர் தாவூத் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி சொன்ன உடனேயே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, அப்படியா, சரி, அவர் எத்தனை ஆண்டுகள் வாழ்வார் வந்தா அப்படின்னு கேட்குறாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இப்படி கேட்ட உடனேயே அல்லாஹ் சொல்கிறான், பூமியில் அவர் பிறந்து விட்டார் அப்படின்னு சொன்னால் 60 ஆண்டுகள் அவர் வாழ்வார். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு சின்ன சஞ்சலம், ரொம்ப கம்மியாகிதே, அதில் நீ என்ன செய், நீ என்னுடைய இதுலேருந்து ஒரு 40 ஆண்டுகளை எடுத்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னுடைய ரட்சகனே, என்னுடைய ஆயுள் காலத்துலேருந்து என்ன செய், நீ 40 ஆண்டுகளை தாவூது அவங்களுக்கு கொடுத்துடு அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி, அல்லாஹ் நீதி பண்ணிட்டான். அதே மாதிரி காலங்கள் கிடக்குது, இவங்க வாழ வேண்டிய காலங்கள் வாழ்கிறாங்க. பின்பு மலக்குல் மௌத் வந்துட்டார். இப்போதான் கொஞ்சம் தமாசு நடக்கும், நம்ம சொன்ன தலைப்புக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் பாருங்க. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து மலக்குல் மௌத் உங்கள் ரூஹை கைப்பற்றணும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இதில் பார்த்தோம் நபிமார்களுடைய சில விஷயங்கள் சொல்லும்போது மூசா சம்பவத்தில் மலக்கு சம்மந்தமாக பார்த்தோம்ல. அப்போ அதில் வந்து நம்ம என்ன படித்தோம், மலக்குமார்கள் வந்து குறிப்பாக மலக்குல் மௌத் வந்து ரூஹை கைப்பற்றுவதாக இருந்தால் நபியினுடைய முன் அனுமதி பெறணும், முதல்ல அறிவிப்பு செய்யணும் அவருக்கு, இந்த மாதிரி நான் மலக்கு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்தோன்னு என்ன செய்யக்கூடாது. அதை ஒரு மலக்கு அப்படி சொல்ல போய் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, ஓங்கி அடிச்சிட்டாங்க. சாரி மன்னிக்கணும், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஓங்கி அடிச்சிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல அப்படி நடக்கலை, ஏன்னா வந்தவொடனே உங்களுடைய ரூஹை நான் கைப்பற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில் சொல்கிறாங்க. மலக்காக வர்றாங்க. அப்போ வந்தவுடனேயே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் எனக்கு தான் இன்னும் 40 வருஷம் இருக்குதே அப்படிங்கிறாங்க. 40 வருஷம் எனக்கு இன்னும் இருக்குதே அப்படின்ன உடனே அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு சில விஷயங்கள் அவர் ஞாபகப்படுத்தப்படுது. அப்படி இல்லை, தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் என்ற மனிதருக்கு நீங்கள் என்ன பண்ணிருக்கிறீங்க, உங்களுடைய 40 வருடங்களை கொடுத்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே இப்போ இதில் ஒரு மறதிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் என்ன செய்றாங்க, 40 ஆண்டுகளை அப்படியா கொடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னக்கு பிற்பாடு என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சொன்ன உடனே ஏற்றுக்கிட்டாங்கன்னா இல்லை, வாக்குவாதம் பண்ணுறாங்க மலக்கிட்ட. அது எப்படி நான் அதை சொல்லிக்க மாட்டேன், வாய்ப்பு இல்லை அந்த மாதிரி அல்ல, அப்படி இல்லைன்னு சொன்னால் வேற மாதிரி ஏதாவது வார்த்தையில சொல்லி அவங்கள்ட்ட கடந்து மண்டானாங்க. அப்படிலாம் கிடையாது, நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக கொடுத்தாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ஃபைல் க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்போ இதை வச்சு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தவறளிக்கிறது அதே மாதிரி மறதிங்கிறது மனிதனுடைய இயல்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்முடைய பாட்டனார், நம்முடைய ஆய் தந்தை யாரு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த தவறை செய்திருக்கிறார்கள். ஆகவே அதன் அடிப்படையில் மனிதனுடைய இயல்பு தவறில் இருக்கிறது, தவறு செய்கிறது மனிதனுடைய இயல்பாக இருக்குது. அதுக்காக தவறு செஞ்சிட்டீங்களாமா? முடியாது. அதுக்கு சில வழிமுறைகளை நம்ம காட்டி கொடுத்துருக்காங்க. எப்படி? குல்லு பனி ஆதம ஹத்தாஊன் ஹைருல் ஹத்தாயின அத்தவாபூன் ஹைருல் ஹத்தாயின அத்தவாபூன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஆதமுடைய மக்கள்ல வந்து பெரும்பாலும் தவறு செய்யக்கூடியவங்க தான். ஆனால் தவறு இழைப்பவர்களில் யார் சிறந்தவங்க தெரியுமா? அவங்க தௌபா செய்வார்கள், அல்லாஹ் இடத்துல பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அப்போ இந்த பாவ மன்னிப்பை யார் தேடுவா?
ஒரு வேகத்தில் அல்லது ஒரு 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 மன வருத்தத்திலேயோ அல்லது ஒரு மன வேதனையிலேயோ அந்த மாதிரி சமயம் கஷ்ட துக்க காலங்களில் யாராவது ஒருத்தர் ஏதாவது தவறு இழைச்சிடுவாங்க. அடுத்தவருக்கோ தனக்கோ தனக்கு தானோ இழைச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறாங்களோ அவங்கள்ட்டையோ அல்லது தனக்கு தானோ செய்த பாவத்தை நினைச்சா அல்லாஹ் இடத்துல என்ன செய்வாங்க, பாவ மன்னிப்பை தேடுவார்கள். அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, நெஞ்ச நிமித்திக்கிட்டு நான் எந்த தப்பு செய்யலைன்னு சொல்ல மாட்டாங்க. சரியா? செய்த தவறை நினைத்து வருந்தி பிழை பொறுக்க மன்னிப்பு தேடுவார்கள். ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, தவறு ஏற்படுவது மறதி ஏற்படுவது நமக்கு மாத்திரமல்ல, ஆதி மனிதர் முதல் இருந்த ஒரு விஷயம்தான். இருந்தாலும் அதற்கான தீர்வு நாம் அதனை நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இதற்கு முன் நாம் எந்த தவறுகளை செய்திருந்த போதிலும் அதனை நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு தந்திருக்கான் அல்லாஹ். இதை இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், ஹசன் பஷீர் ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க, ஜனாசா கடந்து போகும்போது கேட்பாங்களாம், இந்த மையத்து போகுதே, இதுக்கு இனிமே அமல் செய்ய வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிற வார்த்தைகளை வித்தியாசமிக்கலாம், ஆனால் இதுதான் அதோடைய கருத்தை. அப்போ சொல்லுவாங்க, இல்லை அவ்வளோதான், இதோட காலம் முடிஞ்சு போச்சு மக்கள்லாம் சொல்லுவாங்களாம். ஆனால் நமக்கு எல்லாம் அந்த வாய்ப்பு தந்துக்கிறான். எவ்வளோ படிப்பினை பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அம்மா, உங்களுடைய வாழ்க்கை சாதாரண விஷயம் இல்லை, நிறைய படிப்பினைகளுக்கு உள்ளது. அப்போ அப்படி சொல்லும்போது எவ்வளோ விஷயங்கள் நம்ம இதை தெரிஞ்சுக்கலாங்கிறத நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். அப்போது நமக்கு இருக்கிற ஒவ்வொரு நொடியுமே என்னதுதான், அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பு தான் இன்ஷா அல்லாஹ். அதன் அடிப்படையில் நானும் சரி நீங்களும் சரி முழு அமலோடு ஈடுபட்டு நல்ல வாழ்வியலை இஸ்லாம் கற்றுத்தந்த மார்க்க அடிப்படையில் வாழ்ந்து மரணிப்பதற்கு எல்லாம் அல்லாஹ் நம் யாவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. தவறிழைத்த போதிலும் மறதியின்பால் வாக்கு மீறி இருந்தாலோ அல்லது வேற தவறு இழைச்சிருந்தாலோ அதனையும் உரியவர்களிடம் சென்று மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்திலும் தௌபா செய்து மீளக்கூடிய மீண்ட நிலையில் நமக்கு மரணம் வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை நாம் சிந்தித்துணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நிலையாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் யாவருடைய நல்ல அமல்களையும் பொருந்தி கொண்டு உயர்ந்த நற்பதவிகளை நல்ல மறுமையில் வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 23க்கான கேள்வி. அதை கேட்பதற்கு முன்னால் சில முக்கிய தகவல்களை சொல்லிவிட்டு கேட்கலாம் என்று நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது சதகத்துல் ஃபித்ர், ஈத் கிட், ஃபிதியா, சதக்கா, ஜகாத் போன்றவற்றை தயவு செய்து விரைந்து தந்து விடுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதற்கான தகவல்கள், அதுக்கு சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், அல்லது இந்த வீடியோவிலே அந்த காணொலியிலேயே அந்த நம்பர் ஓட விடுவாங்க. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இன்ஷா அந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். விரைந்து உங்களுடைய தொகைகளை செலுத்தி ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக இரண்டாவது விஷயம், மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு சொன்னால், மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு, வேலை பளுகளை கணக்கில் கொண்டு, அதன் அடிப்படையில் உங்களுடைய வேலையை ரொம்ப இலகுவாக்கணுக்காக வேண்டி நீங்கள் இப்போ உதாரணமாக பதில் சொல்லணும்னா யூடியூப் உதவி பார்த்துட்டு கூகுள் ஷீட்டுக்கு ஃபார்முக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும், பதில் சொல்லணும். அப்படி இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, எல்லாமே இன்ஷா அல்லாஹ் நமது இஸ்லாமிய கல்வி சங்கத்தின் வலைதளம் ஒன்று இருக்குது. அது என்ன, www.islamiyakalvisangam.org என்ற இந்த இணையதளத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், போய் இந்த லிங்க் நீங்கள் தொட்டினாலே போதும், நேரம் எங்கே போயிடும், அந்த நம்முடைய வலைதளத்துக்கு போயிடும். சரிங்களா, இணையதளத்துக்கு போயிடும். இணையதளத்துக்கு போயிருச்சு அப்படின்னு சொன்னால் நீ அங்கேயே யூடியூப் வீடியோ இருக்கும், அதை பார்த்துக்கிறலாம். அதுக்கு கீழேயே உங்களுக்கான ஐடி இது கொடுத்துருப்பாங்க, நீங்கள் Select பண்ணி அந்த உங்கள் பேர் ஐடி நம்பரை கொடுத்துடலாம். அதுக்கு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த போட்டிக்கான கேள்விகள் ஓப்பன் ஆயிரும். அங்கே போய் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட பதில்களை பதிவு பண்ணிக்கிறலாம். இது உங்களுக்கு ஒரு சிறப்பு. இதுக்கு சம்பந்தமான அந்த லிங்க் வந்து இன்ஷா அல்லாஹ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பாங்க. நீங்கள் அதை எடுத்து என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் டச் பண்ணாலே போதும், நீங்கள் நேரா என்ன செய்யும், இணையதளத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் அதில் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது தொழில்நுட்ப ரீதியான, சரிங்களா, தொழில்நுட்ப ரீதியான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கான ஒரு அது துறை சார்ந்த ஒரு குழுமம் நம்ம அதில் இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். அதை அவங்களுக்கு தொடர்பு எண்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம சகோதரர்கள் தான் அவங்க. அவங்கள நீங்கள் தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம், அந்த வலைதளத்திலேயே நீங்கள் மன்னிக்கணும், இணையதளத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், கேட்டு தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு முறை போகும்போது சில தடங்கள் வர வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உள்ளே போய்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். நீங்கள் திரும்ப போயிட்டு வந்து பார்த்துட்டு வந்து செய்ய வேண்டிய அந்த வேலை உங்களுக்கு என்ன செய்ய கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறதையும் இந்த தருணத்தில் அன்போடு பரிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்திகளை மற்ற மக்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் தெரியப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்போ கேள்விக்குள்ளே போகலாம். இன்றைய தொடர் 23க்கான கேள்வி, தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஆயுட்காலம் எவ்வளவு? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் Widelens Marketing Services and RIDE APP நிறுவனத்தார்.